ஏர்ல இருக்காங்க. All beat officer station all mic watch பண்ணுறாங்க ஐயா வணங்க.
Mike three to all officers, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எது பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம். ஸோ அன்னைக்கே நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தேன். அதை லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்டில் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக வந்து கஸ்டடி சொல்லியிருந்தேன். செவன் ஓ கிளாக் மேலே கஸ்டடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஸ்பெஷல் டீம்ஸ் ஸ்பெஷல் டீம்ஸு யாரை செக்யூர் பண்ணாலும் அந்த ஏசியோட நாலேஜ் இல்லாமல் செக்யூர் பண்ணக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்க, அந்த D S P was suspended, all the police constables were arrested. நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கீங்க. Case is going to C B I. So இந்த நேரத்தில் பிசிக்கல் அப்யூஸ் அகேன்ஸ்ட் எனிபடி இருக்கக்கூடாது, அதை என்ஷூர் பண்ணுங்க. ஸோ ஸ்பெஷல் டீம்ஸ் வந்து should function only under the control of A C, that too on need basis. ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் டீம் போட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஏசிஸ் டிசிஸ் வந்து ப்ரொசீடிங் போடணும். அதர்வைஸ் அவங்க ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்கணும் ஸ்டேஷனில். நான் D C special team, A C special team, C O P special டீம்னு யாரும் எங்கேயும் போக முடியாது. Let them go and do their work. ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் ஒரு ப்ரொசீடிங் போடணும். ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கான்ஸ்டியூட் பண்ணுங்க. இது வரைக்கும் அன்ஆத்தரைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலைக்கப்படுகின்றன. அதை எல்லாமே அவங்கவுங்க ஸ்டேஷன் போக சொல்லிடுங்க. ஏதாவது கேஸு கண்டுபிடிக்கணும்னா நீங்க வந்து ஃபார்ம் பண்ணுங்க. So there is no concept called special team. அதே மாதிரி அவங்க யாரை செக்யூர் பண்றாங்க, யாரை இன்ட்ராகேட் பண்றாங்க, என்ன செய்யறாங்க, என்ன விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இது எல்லாமே ஏசிஸோட நாலேஜில் தான் நடக்கணும். A Cs shall be responsible for everything in his jurisdiction. Inspector தான் பார்த்துக்குவாரு, கிரைம் டீம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி போறது இல்லை. கஸ்டடின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா inspector should be available in the police station. Police ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி எல்டர்லி பீப்புள், உமன், சில்ட்ரன் இவங்களை எப்பவுமே வந்து ஆஃப்டர் சன்செட் ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க.
வேற ரொம்ப எமர்ஜென்சி, வேற வழி இல்லைன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல்ல வைங்க, depending on their health condition. ட்ரங்கர்டை station கொண்டு வராதீங்க. போலீஸ் கூட தகராறு பண்றான்னு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க. பப்ளிக் யாராவது புடிச்சு அடிச்சு புடிச்சு கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க. அவங்க எல்லாத்தையும் டைரக்டா ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்க. இப்போ யாருமே உங்களை டிடக்ஷன் ரிகவரிலாம் எதுவும் கேட்கறதே இல்லை. அதனால வந்து don't concentrate on recovery. Deductor deduction வந்து சயின்டிபிக் மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேற்றே சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பதட்டத்தில் இருக்காங்கிறது தெரியாது, அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. So you don't indulge in any sort of other activities. So இந்த விஷயத்துல வந்து government is very serious. And நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியா அவுட்ரேஜ், மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. So act accordingly. தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம், ஸ்டேஷனுக்கே கொண்டே வர வேண்டாம். எல்லா ஸ்டேஷன் எல்லா கேஸ்லயும் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க பண்ணல, கண்டிப்பா ஃபார்ட்டி ஒன் ஏ கொடுத்துருக்கணும். Hereafter follow that. Forty one A கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன்லையும். இப்போ புது இதுல thirty five thirty five B N S S notice கொடுத்தே ஆகணும். அது எந்த கேஸா இருந்தாலும் சரி. அப்பியர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம். லாயரோட அப்பியர் ஆனா let them appear with lawyer, அதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி remand work six o'clock முடிச்சுட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்டுக்கு எல்லாம் போயிடணும். ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க. நைட் எமர்ஜென்சி யாராவது ரோட்ல அடிச்சுக்கிட்டாங்க ஸ்டேஷன் கூட்டு வரணும், நோ. அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் போடுங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவிங்ல போலீஸ்ல தகராறு பண்றாங்கன்னா நோ, ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் போடுங்க, காலையில பாத்துக்கலாம். நைட்ல தேவையில்லாம அக்யூஸ்ட ஸ்டேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி அக்யூஸ்ட எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத தெளிவா நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு மீட்டிங்ல சொன்னேன், அதை பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது. Mike three C one I wing.
Sir, C one I wing to Mike three sir. Receive all the sir. Follow பண்ணிக்கிறேன் சார், பார்த்துக்கிறேன் சார். வணக்கம் sir.
Mike three E three inspector.